நீங்கள் எல்லாம் வாங்க வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க, போகிறாங்க வாங்க. லைவ்ல ஒரு ஆள் கூட இல்லையாப்பா. லைவ் போடலாம் பார்த்தா லைவ்ல ஆளே வர மாட்டேங்குது. நண்பரே, நான் உங்கள் Vijaykumar. Hi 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 hi. ஒரு ஆள் கூட வர மாட்டேங்கிறாங்க. Hi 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 friend, hi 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 hi, how are you? பார்க்குறவங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறவங்க லைக் பண்ணி பாருங்கள். ஒரு நபர் வந்தார் போயிட்டாரு, பேர் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேர் சொல்லுங்கள். Hi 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 hi. ஐயோ, நம்ம நான் ஒன்றுமே வர முடியல. இல்லை, எப்படித்தான் லைவ் பண்ணுறோம் இல்லையா? ரெண்டு நிமிஷம், அது ரெண்டு நிமிஷம் ஒரு ஆள் கூட இல்லையே. Hi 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 friends, பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணி பாருங்கள். Hi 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 friend, like பண்ணி பாருங்கள். Subscribe for like and comment. பார்க்குறவங்க பேரை சொல்லிட்டு நேம் டைப் பண்ணி சொல்லுங்க.
நேம் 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 சொல்லுங்கள், நேம் சொல்லுங்கப்பா. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விஜய்குமார் தோழன். பார்க்குறவங்க லைக் பண்ணி பாருங்கள். ஒரு சப்போர்ட் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள். Jayaraj hi hi Jayaraj hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணி பாருங்கள். Hi, how are you? என்ன பண்ணுறீங்க? எந்த ஊர் நீங்கள்? ஹாய் ஹலோ, வாங்க வாங்க. நீங்கள் நன்றாக இருக்கிறீர்களா? நான் நன்றாக இருக்கிறேன். நீங்கள் எந்த ஊர் ஜெயராஜ்? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க நண்பா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? எப்படி இருக்கீங்க எல்லாரும்? 7 பேர் பார்க்குறீங்க, 7 பேர் பார்க்குறீங்க. லைக் வந்து ஒரு லைக் தான் உழுது. ஓகே, நன்றி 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 ஜெயராஜ். ஜெயராஜ் அவர்களே ரொம்ப நன்றி. எந்த ஊர் உங்களுக்கு ஜெயராஜ்? சேலமா? Okay okay. சேலம்னா இந்த சேலம் மணின்னு ஒருத்தர் இருக்கா அப்படின்னு அவர் தெரியுமா உங்களுக்கு? Okay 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 okay. என்ன ஒர்க் பண்ணுறீங்களா? தெரியாதா? அது சேலம் மணின்னு ஒருத்தர் யூடியூப்பில் போட்டு திருவாப்புல இல்லை, தெரியாதா உங்களுக்கு? ம் நண்பரே நண்பரே நண்பரே. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட், பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணி ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Please like and subscribe and comment. Prank பண்ணுவீங்களா அவரா? இல்லைங்க, அவர் எல்லாமே பண்ணுவாப்புல. ப்ராங்க் பண்ணுவாப்புல, எல்லாமே பண்ணுவாப்புல. ப்ராங்க்குன்னு மட்டும் இல்லை, எல்லாமே பண்ணுவாப்புல. நீங்கள் பார்த்தது கிடையாதா? சேலம் மணின்னு அடிச்சு பாருங்களேன், வருவாப்புல. ஹாய் ஹாய். பார்க்குறவங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேர் சொல்லுங்கள். 6 பேர் பார்க்குறீங்க, 2 லைக் தான் வந்திருக்கு.
Okay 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 bro, okay bro. அங்கிட்டு மழை எப்படி ப்ரோ இருக்கு? மழை பெய்யுதா அங்கிட்டு? ஹாய். பார்க்குறவங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி பாருங்கள். ஒரு கமெண்டில் வந்து பேர் சொல்லுங்கள், ஹாய் போடுங்க. 6 பேர் பார்க்குறீங்க, 6 பேர், ஒரு ஆள் தான், 5 பேர் ஆயிடுச்சு. இந்த பிக் பாஸ் பார்ப்பீங்களா? பிக் பாஸ்ல எப்படி போய்கிட்டு இருக்கு உங்களுக்கு தெரியுமா? இந்த சீசன் எப்படி இருக்கு பிக் பாஸ் உங்களுக்கு? ஹாய் சொல்லுங்க. Hi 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 ஹாய்ன்னு போட விடாமா. 5 பேர் தான் பார்க்குறாங்க. 4 பேர், 5 பேர், 4 பேர். சட்ட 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 சட்டுன்னு வர மாட்டேங்குதே. ஹாய் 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 ஹாய்னு போட்டு விட்டா நல்லா இருக்கும். Starting. Hi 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 hi. பார்க்குறவங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. சப்ஸ்கிரைப் பண்ணி தம்ஸில் போட்டுக்கோங்க. ஹாய் ஹாய் 7 பேர் பார்க்குறீங்க, 7 பேர் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணி பாருங்கள். பார்க்குறவங்க லைக் பண்ணி பாருங்கள். Please like and subscribe. Hi hi Muthukumar, spanner Muthukumar, hi hi hi. How are you? எப்படி இருக்கிறீங்க?
எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? What to do? Like பண்ணி பாருங்க. Like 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 like. 3 5 2 1ன்னு வந்துருக்கு. கேம் வர மாட்டேங்குதே. Hi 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 hi. 4 பேர் பார்க்குறீங்க. 4 பேர், ஆனால் 2 லைக் தான் விழுந்திருக்கு. பண்றது ஒன்றாகி போச்சு. மொத்தத்துக்கு ஒன்றாகி போச்சு, ஒன்றாகி போச்சு, ஒன்றாகி போச்சு. ஜெயராஜ் ஜெய், ஜெயராஜ் ஜெய். சரி, அவ்வளோதான். 1 இருந்துச்சு, 6 இருந்துச்சு, 7 இருந்துச்சு, இப்போ 0 ஆகிப்போச்சு. நண்பரே யாராவது வாங்க நண்பர்களே, நண்பர்களே பார்க்குறவங்க லைக் பண்ணி பாருங்க நண்பர்களே, ஒரு கமெண்ட் பண்ணி பாருங்க நண்பர்களே. என்ன நண்பர்களே நீங்கள் எப்படி பண்ணுறீங்க போங்க. Hi hi hi, comment, like and subscribe.
சரி, ரைட்டு. ஆட்கள் யாரும் வரமாட்டேங்கிறாங்களே. வேலைக்கு போயிட்டாங்களா? லீவ் அன்னைக்கு வரத்துக்கும் சனிக்கிழமை வேலைனாலயா? ரெண்டு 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 ரெண்டாக நிற்கிது. ஆட்கள் யாரும் வர மாட்டேங்கிறாங்க போல. ஜிபிக் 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 ஜிபிக். ரைட், பாய் நண்பர்களே. Bye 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 bye. Live முடிச்சுப்போம்.